உலகநாயகன் kamalhaasan 2022 Vikram 2 அப்படிங்கிற ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் நடித்த இந்தியன் 2 படம் போன வருடம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. யாருமே இந்த தோல்வியை வந்து எதிர்பார்க்கல. அதுவும் நம்ம சங்கர் கமல் கூட்டணி அப்படிங்கும்போது அந்த படம் நிச்சயமா 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே வெயிட் பண்ணுச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ கமலோட அடுத்த படம் என்னவா இருக்கும்? உடனே விக்ரம் 2 மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம் தேவை அப்படிங்கும்போது தான் கமல் நடித்த படம் thug life அப்படிங்கிற படம் நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் கிட்டத்தட்ட நாயகன் படத்துக்கு அப்புறம் 36 வருடங்களுக்கு பிறகு அவர் நடித்த படம், நடிச்சிட்டு இருக்க படம், நடித்து முடித்த படம் எப்படியாலும் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த படத்தை ஆர்வத்தோட எதிர்பார்த்து காத்திருக்காங்க. கூடவே சிம்புவும் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான் கூடுதல் சுவாரஸ்யம். வழக்கம் போல ஏஆர் ரஹ்மான் பேட்டியில் வந்து இந்த தக் லைஃப்ல பயங்கரமான ஒரு மேஜிக் இருக்கு, நீங்க வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு அவரே ஒரு தோரணையா சொன்னார். ஸோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த படத்தையும் அதிகமாக புகழாத, அதிகமாக பில்டப் தராத ரகுமானே இப்படி சொல்றாருன்னா நிச்சயமா அந்த படம் வேற லெவல்ல ஏதாவது ஒரு விஷயத்த கமலும் மணிரத்னமும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிருச்சு. வர ஜூன் 5ஆம் தேதி அந்த படம் ரிலீஸு. ஸோ இப்போ இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள்லாம் இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களாம் கமலும் மணிரத்னமும். இப்போ நமக்கே தெரியும், கமல் அவர்கள் thug life படத்தோட டப்பிங் பணிகளை அப்பவே முடிச்சுட்டு போயிட்டாரு. ஆனாலும் கூட இப்போ மீண்டும் வந்து சின்ன சின்ன ஒரு பேட்ச் மாதிரியான சில விஷயங்களை ரீடப் பண்ண போறதா தகவலாக வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு 90% முடிஞ்சிருச்சு. நம்ம சொன்ன மாதிரி இந்த ரீடப் விஷயம், அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் மிக்சிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சின்ன சின்ன ஃபைன் டியூன் பண்ணுற விஷயம், ஃபைன் டியூன் பண்ணுற விஷயம் இதை வந்து மணிரத்னம் பண்ண போறாராம். ஸோ இது பண்ணிட்டு இருக்கும் போதே பேரலாக இந்த படத்துக்கான பிரம்மாண்டமான ப்ரொமோஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு விக்ரம் 2 மாதிரி, ஒரு பொன்னியின் செல்வன் மாதிரி, ஒரு இந்தியன் 2 மாதிரி. ஸோ இப்போ பேன் இண்டியா படங்கள்னாவே பேன் இண்டியா ப்ரொமோஷன் தானே. ஸோ அதனால கமலும் மணிரத்னமும் தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, அப்புறம் வட மாநிலங்கள், இது மட்டும் கிடையாது பல வெளிநாடுகள், ஸோ எல்லாத்துலேயும் பிரம்மாண்டமான ப்ரொமோஷனை பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் எண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆயிருங்கிறாங்க. அப்படியே கொஞ்சமாக டீசர், ட்ரெய்லர், அதுக்கப்புறம் மே மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ் தான். அது டிவி சேனல்களில், யூடியூப் சேனல்களில், இப்படி எங்கெங்கே தளங்கள் இருக்கோ அங்கே வந்து இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணி மிகப்பெரிய ஒரு ஹைப்பு கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க. ஸோ நீங்கள் இந்த தக் லைஃப்காக எந்த அளவுக்கு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.